ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நம்மளோட டியூட்டியை ஆரம்பிச்சிருவோமா? வாங்க போகலாம். மார்க்கெட்டுக்கு போகிறேன், என்ன வாங்குறோன்னு தெரியல, வாங்க போய் பார்த்துட்டு வருவோம். இன்றைக்கி லீவுங்கிறதுனால எந்த வேலையும் இன்றைக்கி செய்யலை. இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்ற ஒரே வேலை தான். வாங்க போகலாம். என்னம்மா பண்ணுறியா?
பூ பறிக்கிறேம்மா. மண்ணாடி போறியா?
ஆமாம்மா.
இந்த பூவை பறித்து தரேன், கட்டி வச்சுக்கிட்டு போகலாம்மா. நல்லா பூத்துருக்கு பாரு, எப்படி பூத்துருக்கு பாரு.
ஆமாம்.
இங்கே பாரு. வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? பூ பறிக்கிறேன் பாருங்க.
அப்புறம் எல்லாம் எப்போ பார்த்தாலும் பேர பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்கல்ல.
ஆமாம்.
என்ன பேர பிள்ளைங்களே கேட்குறீங்க, ஏன் பேத்திங்களையெல்லாம் கேட்கவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
பேத்தி பேர பிள்ளை அப்படின்னா எல்லாம் பொதுவு தான். அதை என்ன உங்களை ஒதுக்கி நீங்களாக ஒதுக்கிக்கிறீங்களா?
ஆமாம், பேர பிள்ளைனாலே ரெண்டும் ஒன்று தான்.
ஒதுக்கலை. எனக்கு பொண்ணாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் தங்கம்தான். பேர பிள்ளைவோ பேத்தி, கொள்ளு பேத்தி, கொள்ளு பேரன் நிறையா எனக்கு. அதே மாதிரி எனக்கு ஊர் முழுக்க இருக்கிற பேரன் பேத்தி எல்லாரும் அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டியோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு.
பேரன் பேத்தி எல்லாம் ஒன்று தான்.
ஆமாம். இங்கே பாரும்மா, இந்த மாதுளம் பூவை பாரு, எப்படி இருக்கு பார்த்தியா?
ஆமாம்மா, எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்களேன். ஒவ்வொரு கணுவுக்கும் பூவு பூத்துருக்கு.
அப்படி இருக்கு பாருங்க.
ஒவ்வொரு கணுவுக்கும் அழகாக பூவு காய்.
காயும் எப்படி இருக்கு பார்த்தியா?
ஆமாம், காய் சூப்பராக காய்ச்சிருக்கு.
இந்த கடையிலேயே 5 காய் இருக்குமா?
சின்ன செடி தான், நல்லா காய்ச்சிக்கிட்டு வருது.
5 காய் இருக்குது, அவ்வளோ பூ இருக்குது.
அவ்வளோ பூவு அவ்வளோ காய் வந்திருக்கு.
ஆமாம்
பார்ப்போம், பெருசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு காமிக்கலாம்.
ஆமாம்.
பெருசாலாம் ஆகாது, காயாக இருக்கையிலே அணில் சாப்பிட்ரும்.
அணி தான், அணி விட்டுச்சுன்னா பார்க்கலாம்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
இந்த பூவை கட்டி தரேம்மா, இந்த பூவை கட்டி தரேன்.
மன்னார்குடி மீன் மார்க்கெட்டு தாங்க இது. இது நம்ம வீட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அதனால் எப்போயாவது தான் வருவோம், அடிக்கடி வரமாட்டோம். இங்கே என்ன நல்ல பெரிய மீனாக இருக்கும், அப்புறம் நிறைய வகையான மீன் இருக்கும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இந்த முரல் மீன் தான் அன்றைக்கி வாங்கிட்டு போனோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது வஞ்சிர மீன் தான் வாங்க வந்தோம். பொரிக்கிறதுக்கு முள் இல்லாமல் எடுக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனால் கிடைக்கல. நாட்டு மீன் நிறையவே இருந்துச்சு.
என்னம்மா போயிட்டு வந்துட்டியா? என்ன வாங்கிட்டு வந்த?
இதோ வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கம்மா.
என்ன மீனும்மா?
மீன் பாருங்கள், முரல் மீன்.
முரல் மீன்.
ஆமாம், வஞ்சிர மீன் இருந்தால் வாங்கிட்டு வருவோம், பொரிக்கிறதுக்கு பொரித்து சாப்பிட்லாம் அப்படின்னு ரொம்ப நாளாக. அதில் ஒரு முன்னாடி ஒரு வாட்டி பொரித்து சாப்பிட்டோம்ல, அது மாதிரி பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சிரம் இருந்தால் வாங்கலான்ட்டு போனேன், முள் இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம். சீலா மீன்,
சீலா மீனா அது?
சீலா மீன்.
இல்லைம்மா, அதான் முரல் மீனுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், சீலா மீன்.
சீலாங்கிறது இதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் குட்டி குட்டியாக இருக்கும்.
இல்லை இல்லை, பெருசாக இருக்கும்.
இது வந்து முரல் மீனுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அவங்க சொல்லுவாங்க சீலா மீன் தான்.
ம், சீலா மீன் தானே?
ஆமாம், இன்னும் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்கும்.
ம், ஆமாம் ஆமாம், பெருசு பெருசாக இருக்குது.
ம்,
சரி, இதுவும் ரொம்ப முள் இருக்காதுன்னு சொன்னாங்க.
முள் இருக்காது, முள் இருக்காது.
ஆ, முள் இருக்காதுல்ல, அதுக்கு தான் இதை வாங்கினேன்.
ம், சரி.
இன்றைக்கி இதை பொரிச்சிடலாமா? வாங்க, அந்த மீனை எப்படி பொரிக்கிறோன்னு பார்ப்போம்.
ஆ, ஆமாம், நல்லா பொரிக்கலாம்.
அப்புறம் கொஞ்சம் மட்டனும் வாங்கியிருக்கேன்.
சரி சரி. இதை அள்ளி வைப்போம். இன்றைக்கி ஆள் வெள்ளி இல்லை, ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாம்,
அதுக்காக இதை அள்ளி வைப்போம்னா அள்ளி வைக்கிறேன். நீ போய் சாப்பிட்டு வா.
தாளிப்பு வடகம். இது நேற்றைக்கு உருட்டி வச்சது தாளிப்பு வடகம்.
ஆமாம்
இதெல்லாம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே ரெடி பண்ணது. ரெகுலராக தாளிப்பு வடகம் ரெடி பண்ணிகிட்டே தான் இருப்போம். இன்றைக்கி ஆள் வரலையா, சரின்னு அள்ளி வச்சோம்னா காய வச்சோம்னா நாளைக்கு உருட்டிடலாம்.
ஆமாம்,
2 நாளைக்கு காய வைப்போம். இது இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு.
எண்ணெய் ஊற்றி
என்னென்னா விளக்கெண்ணெய் ஊற்றி இன்றைக்கி காய வச்சுட்டு நாளைக்கு பிடிச்சிடலாம். மீன் கழுவுறதுக்கு முன்னாடி சாப்பாடை முடிச்சிடலாம். கொத்தரங்காய் வத்தல் தான் வறுக்க போகிறேன். பாருங்கள், எண்ணெய் காயட்டும், அதுங்காட்டிலையும் போய் சாதத்தை எடுத்துகிட்டு வந்துடுவோம். சாதம் எடுக்க எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். ஏன்னா அப்பா தான் டெய்லி காலை சாப்பாட்டுக்கு அப்பா தான் சாதம் செஞ்சு வைப்பாங்கன்னா பாருங்கள், காலையிலே அப்பாவுக்கு வேலை இந்த சாதத்தை வடித்து வைக்கிறது தான். பாருங்கள், ரேஷன் அரிசிங்க இது. காலையில் வந்து தண்ணி ஊற்றி சாப்பிட்றோம் இல்லையா, இது வந்து ரேஷன் அரிசி தான். காலையில் வடித்து வச்சுருவாங்க. காலையில் நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருப்பேன். நம்மளுக்கு இப்போ தூங்குறதுக்கே ஒரு 12 மணி 12:30 மணி ஆயிரும்.
உமா
மெசேஜ்க்கெல்லாம் ரிப்ளை பண்ணிவிட்டு நிறைய வேலை இருக்கும்.
எங்கே போயிட்டு?
எல்லாம் அட்ரஸ் எல்லாம் நோட் பண்ணிவிட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு படுக்கிறதுக்கு மணி 12:30 ஆகிடுமா. அதனால் நான் கொஞ்சம் லேட்டாகும் எழுந்திருக்கிறதுக்கு. காலையில் அப்பா வந்து இந்த சாதத்தை வடித்து வச்சுருவாங்க. அதுதான் ரெகுலராக எடுத்து போட்டு சாப்பிடுவோம். கொத்தரங்காயை பொரிச்சுக்குவோம். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுடணும். ரொம்ப அந்த புகைச்சல் வர்ற அளவுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், கொத்தரங்காய் போட்டோடனே கருவிடும், டேஸ்ட்டே நல்லா இருக்காது, கசக்கும். ஏற்கனவே நான் வீடியோவில் இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இன்னுமே சில பேர் வந்து கொத்தரங்காயெல்லாம் பொரித்து சாப்பிட்லாமா, எப்படி சாப்பிட்றது அப்படின்னெல்லாம் நம்மள்ட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டுகிட்டே இருக்காங்க. இது கலர் மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டே இருக்காது. இப்போ அடுத்தது வந்து எண்ணெயை வந்து நான் குறைச்சிட்டேன். நிறையா இருந்தது இல்லையா, எண்ணெயை குறைச்சிட்டேன். இந்த பாருங்கள், குறைச்சி வச்சுட்டு மிளகா வறுக்க போகிறேன். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு பக்குவம் இருக்குது. மிளகா அப்படி வறுக்கணும், கொத்தரங்காய் அப்படி வறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிளகாயை வறுத்துட்டு நம்ம மிளகா நல்லா கலர் மாறினோன்னா நம்ம அள்ளிடக்கூடாது. பாருங்கள் எப்படி வறுக்கிறேன்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா, இந்த அளவுக்கு வறுத்துட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே நான் எண்ணெயில் போட்டுறேன். இது ஒரு 3 நிமிஷம் அப்படியே கடந்துச்சுன்னா எண்ணெயில் அந்த எண்ணெய் அப்படியே குடிக்குது பார்த்தீங்களா? எண்ணெயை குடிக்கணும். குடிச்சதுனா தான் அந்த மிளகா சாப்பிட்றதுக்கு காரம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கும். எண்ணெயெல்லாம் குடிச்சிட்டு பாருங்கள், எண்ணெய் கொஞ்சோண்டு இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி நீங்கள் அள்ளிக்கிட்டிங்கன்னா உரப்பு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு உரிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னம்மா சாப்பிட்டியா தொட்டுக்கிட்டே?
நான் மாம்பழம் சாப்பிட்டேம்மா. அன்னைக்கு மாங்காய் ஒன்று எடுத்து வச்சுருந்தேன்ல, அது பழுத்து போயிட்டு.
ஆ ஆ ஆ ஒட்டு மாங்காய் எடுத்து வச்சிருந்தீங்களா?
ஒட்டு மாங்காய் இல்லை, நாட்டு மாங்காய் தான்.
ஆ ஆ, ஆ.
அதில் ஒன்று எடுத்து வச்சுருந்தேன், அது பழுத்து இருந்துச்சு. அதை போட்டுக்கிட்டு சாப்பிட்டோம் ரெண்டு பேருமே.
சரி சரி. இப்போ மீனை பொரிச்சிடலாமா? மீன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மட்டன் க்ளீன் பண்ணி அது வேக வச்சாச்சு. இஞ்சி பூண்டு மஞ்சள் போட்டு வேக வச்சிட்டோம். முள்ளை நடுப்புற உள்ள முள்ளை எடுத்துட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான ஜாமான் போட்டு கிளறிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் இருக்கும், அதை எடுத்துக்கிட்டோம். அதுலேயே மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன். நம்ம வீட்டு கலர்ஃபுல்லான கமகமன்னு அவ்வளோ வாசமாக இருக்கும் 65 மசாலா. இந்த மீனுக்கு தகுந்த அளவுக்கு 65 மசாலா டைரெக்டாகவே போட்டுக்கலாம். நான் வந்து இதில் புதினா மல்லியெல்லாம் போட்டு அப்படியே அரைக்க போகிறேன், அதனால் இதில் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு 65 மசாலா சேர்த்துட்டோம். முட்டை ஒன்று, இது வந்து நாட்டுக்கோழி முட்டை, நாட்டுக்கோழியோ ஒயிட் லாக்கோ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். மீனுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு. அப்புறம் ஒரு 4 சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு அதையும் போட்டுக்குவோம். நான் எப்பயுமே மீன் வறுவலுக்கெல்லாம் எப்பயுமே சின்ன வெங்காயம் சோம்பு அடித்து போடுவேனா, அதனால் வெங்காயம் போட்டுக்கிட்டேன். 65 மசாலா போட்டதுனால வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்கலை. மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகு, ஜீரகம் அது மாதிரி எதுவுமே சேர்க்கலை. 65 மசாலாவே போதும். புதினா எவ்வளவு நல்லா அலசிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மையாக அரைச்சிருவோம். மசாலா அருமையாக ரெடி ஆகிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. கார்ன்ஃப்ளோர் மாவு ஒரு ஸ்பூன். லாஸ்ட்டாக பாருங்கள், ஒரு குட்டி பீஸ் எலுமிச்சம்பழம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே அந்த மசாலாவில் ஊறட்டும். இந்த பக்கம் ஓரமாக மூடி வச்சுருவோம். அவ்வளோ சூப்பராக சீவி கொடுக்குது நம்மளோட சீவுக்கட்டை. இதில் வெங்காயத்தை அப்படியே குத்திட்டு அப்படியே தேய்ச்சோம்னா சீவுற கட்டையில் அவ்வளோ சூப்பராக சீவி கொடுக்குது. இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் கிடச்சிதுன்னா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது. பிரியாணிக்கு இப்போ எல்லாம் போட்டு வதக்கி விட்டாச்சு. நம்ம வீட்டு கறி மசாலா பாக்கெட் தான் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
வீட்டில் டப்பாவில் வச்சுருந்ததுக்கு காலி ஆயிடுச்சு. இப்போ தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 2 டம்ளர் ரைஸ் வச்சுருக்கேன் நான். அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா. நம்ம வீட்டு கறி மசாலா வாங்கி சாப்பிட்டுட்டு முட்டை கிரேவியெல்லாம் செஞ்சேன். ரொம்பவே நல்லா இருந்தது. எங்கள் வீட்டில் பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னு எல்லாம் வாட்ஸ்அப்பில் நமக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. இவ்வளோதான், பிரியாணி தாளித்து விட்டாச்சு. 2 டம்ளர் சீரக சம்பா அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு விசில் 5 நிமிஷம் சிம்மு வச்சோம்னா சீரக சம்பா மட்டன் பிரியாணி ரெடி. நம்ம ஊர் சைடில் எல்லாருமே மட்டன் குழம்பு வச்சாங்கன்னா மட்டன் ரசமும் வச்சுருவாங்க. அவ்வளோதான். ரசம் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி போட்டுட்டேன். மீனை பொரித்து எடுக்கணும் இல்லையா, அதுக்காக. அதுக்கு முன்னாடி ஒரு ஜூஸை போட்டு வச்சிட்டோம்னா சாப்பிட்டுட்டு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ்க்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாத்துக்குடி முடிஞ்ச மட்டும் விதையை எடுத்துகிட்டு ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. மீனும் நல்லா அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறிட்டு மசாலாவில் இப்போ எடுத்து போட்டுடலாம் ஒன்று ஒன்றா. அடுப்பை கொஞ்சம் மீடியமாகவே வச்சுட்டேன். போட்டு விட்ருவோம். ரொம்ப பொரியறதுக்கும் டைம் எடுக்காது. ஒரு 10 நிமிஷத்துலேயே பொரித்து எடுத்துடலாம். எப்படி மசாலா உடையாமல் அழகாக வருது பார்த்தீங்களா? எண்ணெயில் பிரியாமல் இருக்குது பாருங்கள் மசாலா. அப்புறம் நல்லா ரெட் கலராகவும் இது வராது. ஏன்னா நம்ம புதினா மல்லி நிறைய சேர்த்துருக்கோம். அது நல்ல ஒரு ஃப்ளேவராக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இப்போ நல்லாவே மீன் பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அள்ளிடலாம் ஒரு 10 நிமிஷம். அது மாதிரி மீதி மீனையும் பொரித்து எடுத்துப்போம். சமையல் ரெடி. சாப்பிட்றலாமா? இலைய போட்டு மீன் பொரியலை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம எப்படி மசாலா ரெடி பண்ணோமோ அதே பக்குவத்தில் நீங்களும் செய்யுங்க. இந்த புதினா மல்லி நம்ம வீட்டு சிக்கன் 65 மசாலாலாம் போடையில் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. மீன் வறுவல், ஆனியன் ரைத்தா, சீரக சம்பா மட்டன் பிரியாணி சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. பிரியாணி மசாலா போட்டு செய்யையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அப்புறம் கொஞ்சம் ஒயிட் ரைஸும் வச்சுருக்கேன் இந்த குக்கரில். அப்புறம் மட்டன் ரசம். வாங்க சாப்பிட்லாம். என்னம்மா சாப்பிட்லாமா?
ஆமாம்மா,
அப்பா எங்கம்மா?
அப்பா என்ன கடைக்கு போயிட்டு வரேன்ட்டு போனாங்க, என்ன காணோம். எடுத்து வை, அதுங்காட்டி வந்துடுவாங்க, சாப்பிடலாம்.
ஆ சரி வரட்டும்.
சூப்பர் சாப்பாடு, பிரியாணி, மட்டன் பிரியாணி, மீன் பொரிச்சிருக்கு, சீரா மீன் பொரிச்சிருக்கு. நான் மீன் பார்த்துட்டு இருந்தாங்கம்மா, வந்துட்டாங்க.
ம்
இலையோட வர்றாரு சாப்பிட. தோசை போடு.
சாப்பிடுங்கப்பா.
என்ன கறியா எடுத்தியாப்பா?
கறியிலப்பா மீன் பொரிச்சோம், சாப்பிடுங்க.
மீன் பொரியல், பிரியாணி, ரசம் வச்சிருக்கு, மோர் இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். பாய்.
வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.